சாய் பக்தர்களுக்கு வணக்கம். தினமும் சாயப்பா பொன்மொழிகளை பார்த்து கொண்டிருக்கின்றோம். அதில் இன்று, என் அன்பு குழந்தைகளே, பொறுமையும் சகிப்புத்தன்மையுமே தைரியம். அதை தொலைத்து விடாதீர்கள். எப்பொழுதும் பிரச்சனைகளை எதிர்கொண்டாலும் அது உங்களை கரை சேர்க்கும். சகிப்புத்தன்மை இல்லாத மனிதனின் நிலைமை பரிதாபமானது. பண்டிதராக இருந்தாலும் சரி, நற்குணமுடையவராக இருந்தாலும் சரி, சகிப்புத்தன்மை இல்லாவிடில் வாழ்க்கை வீணாகிவிடும் என்பதை அறிவீர்களா? சத்குருநாதர் மகாபாலன் படைத்தவராக இருக்கலாம். ஆயினும் ஆழமாக பாயும் நுண்ணறிவையும் தம்மிடம் அசையா நம்பிக்கையும் சகிப்புத்தன்மையின் துணிவான பலத்தையும் தம் சிஷ்டர்களுக்கு எதிர்பார்க்கிறார். மனித பிறவிகளில் தவறு செய்வது இயல்பே. ஆனால் சகிப்புத்தன்மைதான் வருங்காலத்தில் நாம் செய்யும் தவறுகளில் இருந்து விடுதலை அளிக்கப்படுகிறது. ஓம் சாய்ராம்.